வணக்கம். முத்துரமேஷ் நாடார், தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். இன்றைய தினம் சமூக வலைதளங்களில் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி ஐந்தாம் உலக சங்கம் என்கின்ற ஒரு யூடியூப் சேனலில் ஆய்வாளர் பாண்டியன் என்பவர் ஒரு அப்பட்டமான, மிகவும் கீழ்த்தரமான ஒரு செயலை செய்திருக்கின்றார். அதாவது, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர், அவர் தமிழர் அல்ல, பிராமணர்களுடைய கைப்பாக செயல்பட்டவர் என்கின்ற வகையில் அவர் பேசியிருக்கிறார். இது வந்து கடும் கண்டனத்துக்குரியது. இவர்களை போன்ற சமூக விரோதிகளை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உடனடியாக தமிழக அரசு கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை சொன்ன அந்த பாண்டியன் வந்து எந்த ஜாதிக்காரன்னு தெரியல. இருந்தாலும் இந்த மாதிரி கேவலமான ஈனப்பிறவிகள் எப்படி யூடியூப்ல வந்து பேசுகிறாங்க? அந்த யூடியூப்ல உள்ள அந்த ஐந்தாம் தமிழ் சங்கம் சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் வந்து இது எப்படி ஒளிபரப்புச்சு? அந்த யூடியூப் சேனலை நூறு சதவீதம் முடுக்க முடக்க வேண்டும். இந்த ஆய்வாளர் பாண்டியன் என்பவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் சார்பாகவும் தமிழ் சமுதாயம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன். அதில் அவர் குறிப்பிட்டு சொல்றது என்னன்னா, காமாட்சி என்பது நாயுடுடைய பெயர், அந்த பெயர்களுக்கும் நாடார்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறியிருக்கிறார். அது மிகவும் தவறானது. கீழே ஈரோடு பகுதியில் காமாட்சி அம்மனை குலதெய்வமாக வழிபடுபவர்கள் நாடார்கள். சொல்லப்போனால் நடிகர் சரத்குமார் அவருடைய குலதெய்வமே காமாட்சி அம்மன் தான். கா காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயிலுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா அது நாடார்களுக்கு மிகவும் தொடர்புடைய வரலாறுகள் நிறையா இருக்கிறது. அந்த கோயிலில் நாடார்களுடைய குலதெய்வமான ஐயனார் ஐயனார் வந்து அங்கே வச்சு கும்பிடுறாங்க. இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறான்னு தெரியல. இது போன்ற ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஆய்வாளர்கள் ஆய்வாளர்கள் என்ற பெயரில் சாதி வெறியர்கள் இந்த மாதிரி செயல்படுவதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக இவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.